இது ஊட்டி, மூணாறு, குன்னூர் போன்ற இடங்களில் சாதாரணமாக நடக்கின்ற காட்சிதான். ஒரு யானை வீட்டுக்குள் வந்து உணவை தேடுகிறது. இது ஏன் நடக்கிறது என்றால், இந்த வீடு கட்டப்பட்டிருப்பது யானை வழித்தடத்தில், அதனால்தான் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். யானைகள் ஒரே பாதையில் செல்லும், அவற்றிற்கு மாற்றுப்பாதையை கண்டறியும் அறிவு கிடையாது என்கிறார்கள். எனவே அவை செல்லும் பாதையில் நீங்கள் வீட்டை கட்டினாலோ அல்லது sadhguru போல adiyogi கோயில் கட்டினாலோ அந்த யானைகள் குழப்பமடைந்து அந்த வீட்டுக்குள்ளோ அல்லது adiyogi கோயிலுக்குள்ளோ வந்துவிடும். அப்படிப்பட்ட காட்சியைத்தான் நாம் இப்போது பார்க்கிறோம். இந்த யானை இந்த வீட்டுக்குள் எப்படி வந்தது என்பதையும் இந்த காட்சியிலிருந்து நாம் கண்டறியலாம். ஏனென்றால் அதே பாதையில் அது திரும்பப் போகிறது. இது நகைச்சுவை காட்சி அல்ல, அவலக்காட்சி. மிருகங்களின் இடங்களை மனிதர்கள் திருடுவது அநியாயம். அது sadhguru வாக இருந்தாலும் அல்லது சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் இந்த உலகம் எல்லோருக்கும் பொதுவானது. இதை சுயநலம் பிடித்த மனிதர்கள் தமது என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அது அழிவுக்கு மட்டுமே வழிவகுக்கும். இன்றோ நாளையோ அது நடந்தே தீரும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். இயற்கையை அழித்தால் அது நமக்கே நாம் தேடிக்கொள்ளும் அழிவாகும்.